இலவச மனைப்பட்டா கேட்டு சட்டசபையை முற்றுகையிட்ட மக்கள் சபாநாயகருக்கு எதிராக கோஷம். புதிய பேருந்து நிலையம் திறப்பு, நாளை முதல் பேருந்துகள் வந்து செல்லும். மஞ்சள் பையை பயன்படுத்த வலியுறுத்தி கடற்கரை சாலையில் மனித சங்கிலி. ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது மஞ்சள் பைகளை பிடித்து நின்று சாதனை. புதுச்சேரி மணவெளி தொகுதியைச் சேர்ந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் இலவச மனைப்பட்டா கேட்டு சட்டமன்றத்தை முற்றுகையிட்டு சட்டசபை காவலர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி மணவெளி தொகுதிக்கு உட்பட்ட டி என் பாளையம் பகுதியைச் சேர்ந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சபாநாயகருமான செல்வம் சட்டப்பேரவையில் உள்ள தனது அலுவலகத்தில் இலவச மனைப்பட்டாவிற்கான ஆணைகளை இன்று வழங்கினார். இந்த நிலையில் இலவச மனைப்பட்டா குறிப்பிட்ட சிலருக்கு மட்டுமே வழங்கப்படுவதாகவும் கடந்த ஆட்சியில் மனைப்பட்டா ஒதுக்கீட்டிற்கான ஆணை பெற்ற அனைவருக்கும் இலவச மனைப்பட்டா வழங்க வலியுறுத்தி இலவச மனைப்பட்டா விடுபட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட மணவெளி தொகுதியைச் சேர்ந்த மக்கள் சட்டமன்றத்தை திடீரென முற்றுகையிட்டனர். இதனைத் தொடர்ந்து சபை காவலர்கள் சட்டமன்ற வாயிலின் கதவுகளை மூடியதால் சபை காவலர்களுடன் அவர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் சட்டசபை வளாகத்தில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. இதையடுத்து சட்டசபையை முற்றுகையிட்டவர்களிடம் சபாநாயகர் செல்வம் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி விரைவில் விடுபட்டவர்களுக்கும் இலவச மனைப்பட்டா வழங்கப்படும் என உறுதியளித்ததைத் தொடர்ந்து அவர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர்.
கொடுத்துட்டு போய் மண்ணு இல்லைன்னா செக்ரட்டரி வந்து பேர் படிக்கிறாங்க எல்லாரும்.
புதுச்சேரியில் புதுப்பிக்கப்பட்ட புதிய பேருந்து நிலையம் நீண்ட இழுபறிக்கு பிறகு இன்று திறக்கப்பட்டது. ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் திறந்து வைத்து பேருந்தை கொடியசைத்து துவக்கி வைத்தனர். புதுச்சேரி மறைமலையடிகள் சாலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் கட்டப்பட்ட பஸ் நிலையத்தை ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் இருபத்தி ஒன்பது கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் செலவில் நான்கு புள்ளி நான்கு ஒன்று ஏக்கர் பரப்பளவில் வணிக வளாகத்துடன் கூடிய ஒருங்கிணைந்த பேருந்து நிலைய கட்டுமான பணி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் துவங்கியது. இப்பணி தடையின்றி விரைந்து முடிப்பதற்காக பஸ் ஸ்டாண்ட் தற்காலிகமாக புதுச்சேரி கடலூர் சாலையில் உள்ள ஏஎஃப்டி மைதானத்திற்கு மாற்றப்பட்டது. இந்த நிலையில் பேருந்து நிலையான கட்டுமான பணி கடந்த டிசம்பர் மாதம் முடிவடைந்த நிலையில் ஜனவரி மாதம் பஸ் ஸ்டாண்ட் திறக்கப்படும் என கூறப்பட்டது. ஆனால் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு காரணங்களால் திறப்பு விழா தள்ளிக்கொண்டே போனது.
இந்த நிலையில் நீண்ட இழுபறிக்கு பிறகு இன்று பேருந்து நிலையம் திறக்கப்பட்டது. இதனை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் திறந்து வைத்தனர். நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து நாளை முதல் ஏஎஃப்டி மைதானத்தில் இயங்கி வரும் தற்காலிக பஸ் நிலையம் மூடப்பட்டு அனைத்து வழித்தட பஸ்களும் புதிய பஸ் நிலையத்தில் இருந்தே இயக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி உழவர்கரை புனித ஜெயராகினி அன்னை ஆலயத்தின் முன்னூற்றி பத்தாம் ஆண்டு பெருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. புதுச்சேரி மாநிலம் உழவர்கரையில் பழமை வாய்ந்த புனித ஜெயராகினி அன்னை ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தின் முன்னூற்றி பத்தாம் ஆண்டு பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. பங்கு தந்தை ஜோசப் பால் தலைமையில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. தொடர்ந்து பெருவிழா கொடிக்கு சிறப்பு ஆராதனை செய்யப்பட்டு அருள் புஷ்பம் தலைமையில் கோவில் கொடி மரத்தில் ஆண்டு பெருவிழா கொடி ஏற்றப்பட்டது. தொடர்ந்து நவ நாட்களில் தினம்தோறும் காலை மாலை என இரு வேளைகளிலும் சிறப்பு திருப்பலிகள் நடைபெற உள்ளன. ஆண்டு பெருவிழாவின் ஆடம்பர தேர்பவனி வருகின்ற பதினோராம் தேதி நடைபெற உள்ளது. இதில் திரளான ஊர் பொதுமக்கள், இறைமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். ஆண்டு பெருவிழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் பங்கு தந்தை மற்றும் விழா குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர். புதுச்சேரியில் பிளாஸ்டிக்கை தவிர்த்து மஞ்சப்பையை பயன்படுத்த வேண்டும் என விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கடற்கரை சாலையில் இருநூறு தன்னார்வலர்கள் இருநூற்றி இருபத்தி ஐந்து அடி தூரத்திற்கு ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது மஞ்ச பைகளை பிடித்தபடி உலக சாதனை நிகழ்த்தினர். நாடு முழுவதும் நாளுக்கு நாள் பிளாஸ்டிக் பொருட்களின் பயன்பாட்டால் சுற்றுப்புற சூழல் மாசடைவதுடன் மனிதர்களுக்கு மற்றும் விலங்குகளுக்கு புற்றுநோய் உள்ளிட்ட பல்வேறு நோய்களுக்கு ஆளாக்கப்படுகிறார்கள். ஒரு முறை பயன்படுத்தப்படும் பிளாஸ்டிக் பொருளுக்கு அரசு தடைகள் விதித்தாலும் பொதுமக்கள் மத்தியில் போதிய விழிப்புணர்வு இல்லாமல் உள்ளது. இந்த நிலையில் புதுச்சேரியை சேர்ந்த தனியார் நிறுவனம் சார்பில் பிளாஸ்டிக்கை தவிர்த்து மஞ்சப்பையை பயன்படுத்த வேண்டும் என்று விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் உலக சாதனை நிகழ்வை புதுச்சேரி கடற்கரை காந்தி திடலில் நடத்தினர். அதில் காமராஜர் சதுக்கத்திலிருந்து சுமார் இருநூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் தன்னார்வலர்கள் மஞ்சப்பை கையில் பிடித்து கொண்டு பேரணியாக கடற்கரை சாலைக்கு வந்து இருநூற்றி இருபத்தி ஐந்து அடி தூரத்திற்கு ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது மஞ்சப்பைகளை பிடித்தபடி நின்று விழிப்புணர்வு உலக சாதனை நிகழ்த்தினார்கள்.
இன்றைக்கி வந்து நம்ம உலகத்தில் இந்தியாவில் மெரு பெரும்பாலும் இப்போ பூமியில் வந்துட்டு நிறையா மாசு ஏற்பட்டுட்டு இருக்கிற பிளாஸ்டிக் இந்த மாதிரி விஷயங்களையும் நெகிழி அதை தவிர்க்கணுன்ற ஒரு நோக்கத்தோட பி ஃபோர் you நிறுவனத்தோட சார்பாக உலக சாதனை படைக்கிற விதமாக ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது மஞ்சள் பைகளை வ வச்சு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அடிக்கு இங்கே காந்தி சிலை முன்னாடி மே பாண்டி ராக் பீச்சுக்குள்ள நாங்கள் பி ஃபோர் you நிறுவனத்தோட நிறுவனர்களும் எங்களோட இயக்குநர்கள் மற்ற இளைஞர்கள் எல்லாரையும் சேர்த்து நாங்கள் இந்த உலக சாதனை படைச்சிருக்கோம்.
புதுவை ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியில் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளி விழா ஆண்டை முன்னிட்டு கல்லூரி ஆண்டு விழா செலசியா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டு நாட்கள் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவை இக்கல்லூரியின் இயக்குநர் மற்றும் முதல்வர் முனைவர் வெங்கடாச்சலபதி தொடங்கி வைத்து வரவேற்புரையாற்றினார். இவ்விழாவை தக்ஷசீலா பல்கலைக்கழகத்தின் வேந்தர் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி குழுமத்தின் தலைவர் மற்றும் மேலாண் இயக்குநர் தனசேகரன் கலந்து கொண்டு தலைமை உரையாற்றினார். செயலாளர் நாராயணசாமி, பொருளாளர் ராஜராஜன் வாழ்த்துரை வழங்கினார். இணை செயலாளர் வேலாயுதம், வைஷ்ணவி ராஜராஜன், நீலா பிரியதர்ஷினி மற்றும் சூரியகுமார் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். முதல் நாள் விழாவில் இக்கல்லூரியின் கலாச்சார குழு ஏற்பாடு செய்த அனைத்து துறை இளங்கலை மற்றும் முதுகலை பயிலும் மாணவர்களின் கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. மாணவர்கள் தங்களது கலைத்திறனை வெகு சிறப்பாக வெளிப்படுத்தினர். வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. இரண்டாம் நாள் விழாவில் சிறப்பு விருந்தினராக புகழ்பெற்ற திரைப்பட இசையமைப்பாளர் நடிகருமான சந்தோஷ் நாராயணன் மற்றும் புகழ்பெற்ற திரைப்பட நடிகை, மாடல், நடன கலைஞருமான பிரீத்தி முகுந்தன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். அவர் தம் உரையில் மாணவர்கள் எந்த துறையாக இருந்தாலும் அவர்கள் விடாமுயற்சியுடன் தொடர்ந்து உழைத்தால் அவர்கள் தம் வாழ்வில் வெற்றி பெறுவது நிச்சயம். அதனைத் தொடர்ந்து அவர் திரைப்பட பாடல்களை இசையமைத்து பாடி மாணவர்களை உற்சாகப்படுத்தினார். திரைப்பட பாடகர்கள் ஆண்டனி தாசன், ஸ்ரீதர் சோனா மற்றும் பிரியா ஜோசன் இசைக்குழுவினரின் இன்னிசை கச்சேரி நடைபெற்றது. மேலும் விழாவில் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளி விழா ஆண்டு S M V E C documentary குறும்படம் வெகு விமர்சையாக வெளியிடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து யூடியூப் புகழ்பெற்ற வி ஜே சித்து மற்றும் ஷெரீப் கலந்து கொண்டு கலை நிகழ்ச்சிகளை நடத்தினர். நிறைவாக கண்களை கவரும் வகையில் ட்ரோன் ஷோ நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. விழாவில் மணக்குள விநாயகர் கல்வி குழுமத்தை சேர்ந்த கல்வி நிறுவன இயக்குநர்கள், முதல்வர்கள், Manakula Vinayagar institute of technology முதல்வர் முனைவர் மலர்கண், மயிலம் பொறியியல் கல்லூரியின் இயக்குநர் முனைவர் செந்தில் மற்றும் பேராசிரியர்கள் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் இக்கல்லூரியின் தேர்வுத்துறை கட்டுப்பாட்டாளர், அனைத்து டீன்கள், துறை தலைவர்கள், பேராசிரியர்கள் மற்றும் சுமார் ஒன்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். மண்ணாடிப்பட்டு கொம்யூனியன் பஞ்சாயத்து துப்புரவு தொழிலாளர்களுக்கு துப்புரவு பாதுகாப்பு உபகரணங்களை கீதா வேலழகன் வழங்கினார். திருபுவனை மண்ணாடிப்பட்டு கொம்யூனியன் திருபுவனை தொகுதியில் பஞ்சாயத்து அளவில் பணிபுரியும் துப்புரவு தொழிலாளர்களுக்கு மே தினத்தை கொண்டாடும் வகையில் பாதுகாப்பு நலன் கருதி துப்புரவு பாதுகாப்பு உபகரணங்களை திருப்புவனை தொகுதி திமுக சமூக சேவகி கீதா வேலழகன் வழங்கினார். திருபுவனை தொகுதியில் உள்ள பல்வேறு கிராமங்களில் தேங்கும் குப்பைகளை சேகரித்து வரும் துப்புரவு தொழிலாளர்களுக்கு தேவையான குப்பைகளை அள்ளும் கருவிகளான இரும்பு கொக்கிகள், துடைப்பான்கள், விசிறி, துடைப்பான், அன்னக்கூடைகள், கிளவுஸ், மாஸ்க், கேப் ஆகியவற்றை வழங்கினார்.
மேலும் மே தினத்தை கொண்டாடும் வகையில் துப்புரவு தொழிலாளர்களுக்கு இனிப்புகளை வழங்கி தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். இந்நிகழ்ச்சியில் திருபுவனை தொகுதி சச்சிதானந்தம், தரணிதரன், இளம் தேவன், தேவேந்திரன், பிரேம், உதயகுமார், துப்புரவு மேற்பார்வையாளர் சத்யா, துப்புரவு தொழிலாளர்கள் முத்துக்கண்ணு, லதா, கார்த்திகா, கங்கா மற்றும் சமூக அமைப்புகளைச் சேர்ந்த நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மாநில அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் மே தின விழா பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மேற்கு மாநில கழக செயலாளர் எஸ் டி சேகர் தலைமையில் நடைபெற்றது. அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் ஆணைக்கிணங்க புதுச்சேரி மாநில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அமமுக மேற்கு மாநில கழக செயலாளர் எஸ் டி சேகர் தலைமையில் மே தின விழா பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா லாஸ்பேட்டை உழவர் சந்தை அருகில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கிழக்கு மாநில செயலாளர் முருகன், மாநில கழக அவைத்தலைவர் ரகுபதி, இணை செயலாளர்கள் காமாட்சி, லாவண்யா, பொருளாளர் கணேசன், துணை செயலாளர் கலைவாணி, முனியன், அம்மா பேரவை காண்டிபன், அணி செயலாளர்கள் சிறுபான்மை பிரிவு செயலாளர் ஜான்சன், எம்ஜிஆர் மன்ற செயலாளர் சீதாராமன், மருத்துவ அணி செயலாளர் சிலம்பரசன், தொழிற்சங்க பேரவை சுரேஷ், அம்மா பேரவை செயலாளர் பிரகாஷ், இளையராஜா, ஓட்டுநர் அணி செயலாளர் முருகன், நெசவாளர் அணி செயலாளர் சிவகுமார், வர்த்தக அணி செயலாளர் தனவேல், தொகுதி செயலாளர்கள் செந்தில் என்கிற குமாரவேல், ராமச்சந்திரன், செல்லா என்கிற தமிழ்ச்செல்வன், கண்ணதாசன், அண்ணாமலை, மகளிர் அணி புஷ்பா உட்பட ஏராளமான கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளாக இலவச புடவை மற்றும் இனிப்பு வழங்கப்பட்டது. தமிழக முதல்வர் ஸ்டாலினின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு வானூர் கிழக்கு ஒன்றியம் பெரம்பை பகுதியில் விழுப்புரம் மத்திய மாவட்ட கழக செயலாளர் டாக்டர் லட்சுமணன் தலைமையில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் கிழக்கு ஒன்றியம் பெரம்பை திமுக கிளைக்கழகம் சார்பாக தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி பெரம்பை நான்கு முனை சந்திப்பில் நடைபெற்றது. இதில் விழுப்புரம் மத்திய மாவட்ட கழக செயலாளர் டாக்டர் லட்சுமணன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளாக இலவச புடவைகள், பிளாஸ்டிக் குடங்கள், பிளாஸ்டிக் டப்பு ஆகியவற்றை நலத்திட்ட உதவிகளாக வழங்கி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் ஆதிதிராவிடர் மாநில நலக்குழு இணை செயலாளர் புஷ்பராஜ், வானூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் P K T Murali, Vanur ஒன்றிய பெருந்தலைவர் உஷா முரளி, முன்னாள் சேர்மன் வி எம் ஆர் சிவா, ஒன்றிய கழக நிர்வாகிகள் ஆகியோர் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். விழாவிற்கான ஏற்பாடுகளை பெரம்பை கிளை கழக செயலாளர்கள் உதயன், ரத்னவேல் ஆகியோர் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் கட்சி நிர்வாகிகள் மூர்த்தி, பிரபு, முருகன், கிருஷ்ணராஜ், சுப்பிரமணி, தனுசு உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
அரியாங்குப்பம் சுப்பராய பிள்ளை வீதியில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ கங்கையம்மன் ஆலயத்தின் பத்தொன்பதாம் ஆண்டு வசந்த உற்சவ விழா முன்னாள் சேர்மன் ஆனந்தன் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தார். அரியாங்குப்பம் சுப்பராய பிள்ளை வீதியில் எழுந்தருளி இருக்கும் அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மன் ஆலயத்தின் பத்தொன்பதாம் ஆண்டு வசந்த உற்சவ விழா இன்று நடைபெற்றது. இதில் காலை அம்மனுக்கு பால், தயிர், இளநீர், மஞ்சள், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட திரவியங்களால் ஆன சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்று சிறப்பு அலங்காரத்தில் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நண்பகல் பார்சாகை வார்த்தல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் அரியாங்குப்பம் கொம்யூனியன் பஞ்சாயத்து முன்னாள் சேர்மன் ஆனந்தன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டார். மேலும் ஆலய நிர்வாகிகள் சார்பில் மாலை அணிவிக்கப்பட்டு மரியாதை செய்யப்பட்டது. நடைபெற்ற விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக குழுவினர், பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர். புதுவை மாநில கட்டிட தொழிலாளர் சங்கம் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த மே தின விழாவில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தான் பங்கேற்று பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினார். புதுவை மாநில கட்டட தொழிலாளர்கள் சங்கம் சார்பாக கல்மேடுபேட் பகுதியில் மே தினத்தை முன்னிட்டு அகில இந்திய கூடுதல் செயலாளர் கீதா அம்மையார் ஆலோசனையின்படி ஊசுடு தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தான் தலைமையில் தலைவர் தீர்த்தமலை முன்னிலையில் கொடியேற்று விழா நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு காலை சிற்றுண்டி, இனிப்பு, மோர் வழங்கப்பட்டது. இதில் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் மனோஜ் செல்வராஜ், தொண்டமாநத்தம் எம் எம் சி மனோகரன், கௌரவ தலைவர் கனகசபை, பொதுச் செயலாளர் ஆறுமுகம், பொருளாளர் பெரியான், துணைத் தலைவர்கள் அண்ணாதுரை, மாரிமுத்து, கூடுதல் செயலாளர்கள் ஏழுமலை, சுத்துக்கேணி ஆறுமுகம், தலைமை நிர்வாகிகள் சுகுமார், காவியன், சரளா, ஊர் பிரமுகர்கள் நாகமுத்து, ஜெகன், கலியபெருமாள், குமரன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திமுக தலைவர் மு க ஸ்டாலினின் பிறந்தநாள் விழா கவுன்சிலர் காமாட்சி விஜயரங்கன் ஏற்பாட்டில் ஆயிரம் பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான மு க ஸ்டாலின் பிறந்தநாள் விழா தமிழ்நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக விழுப்புரம் மாவட்டம் வானூர் தொகுதிக்கு உட்பட்ட மொரட்டாண்டியில் திமுக கவுன்சிலர் காமாட்சி விஜயரங்கன் ஏற்பாட்டின் பேரில் ஸ்டாலின் பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி மொரட்டாண்டி பைபாஸ் சாலையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினராக விழுப்புரம் மத்திய மாவட்ட கழக செயலாளர் டாக்டர் லட்சுமணன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளாக இலவச புடவைகள், பிளாஸ்டிக் குடங்கள், பிளாஸ்டிக் டப்பு உள்ளிட்டவற்றை நலத்திட்ட உதவிகளாக வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஆதிதிராவிடர் மாநில நலக்குழு இணை செயலாளர் புஷ்பராஜ், வானூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் P K T Murali, Vanur ஒன்றிய பெருந்தலைவர் Usha P K T Murali, முன்னாள் chairman V M R Siva, ஒன்றிய கழக நிர்வாகிகள் ஆகியோர் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். மேலும் இந்நிகழ்ச்சியில் கவுன்சிலர் புவனேஸ்வரி ராமதாஸ் உட்பட கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கவுன்சிலர் காமாட்சி விஜயரங்கன் தலைமையில் ஆதரவாளர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
Puducherry மாநிலம் இந்திய தேசிய real estate builders land developers நிலத்தரகர்கள் நலசங்கத்தின் சார்பில் நூற்றி நாற்பதாவது மே தின விழா வில்லியனூர் பகுதியில் கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் இந்திய தேசிய real estate builders land developers நிலத்தரகர்கள் நலசங்கத்தின் சார்பில் நூற்றி நாற்பதாவது மே தின விழா வில்லியனூர் பகுதியில் கொண்டாடப்பட்டது. விழாவில் துப்புரவு தொழிலாளர்களை கௌரவிக்கும் வகையில் அவர்களின் பணியை பாராட்டி அன்னதானம், நீர்மோர் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சங்க உறுப்பினர்களுக்கு உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கப்பட்டது. விழாவிற்கு மாநில அமைப்பாளர் எஸ் டி கலை என்கிற பரமசிவம் தலைமையில் மாநில செயலாளர் ஸ்ரீனிவாசன் முன்னிலையில் நடைபெற்ற விழாவிற்கு நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியில் மாநில செயற்குழு தலைவர் தணிகைவேல், வில்லியனூர் தொகுதி செயலாளர் முத்து ஆகியோர் வரவேற்புரையாற்றினர். இதில் மாநில கௌரவ தலைவர் திருமலை, ஜவஹர், ஆறுமுகம், கோதண்டபாணி, துரைராஜ், தேவா, ஓம் சக்தி நடராஜன் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். வேதபுரி மக்கள் கிராம மற்றும் நகர கட்டிடம் கட்டுமான தொழிலாளர்கள் கூட்டமைப்புடன் இணைக்கப்பட்ட அகில இந்திய N R T U C தொழிற்சங்கம் சார்பில் மே தின விழா கொண்டாடப்பட்டது. வேதபுரி மக்கள் கிராமம் மற்றும் நகர கட்டிடம் கட்டுமான தொழிலாளர்கள் கூட்டமைப்புடன் இணைக்கப்பட்ட அகில இந்திய N R T U C தொழிற்சங்கம் சார்பில் தர்மாபுரி, அகரம், கூடப்பாக்கம், குமாரபாளையம், கூனிமுடக்கு, மண்ணாடிப்பட்டு, களித்தீர்த்தால் குப்பம், மங்களம் ஆகிய பகுதிகளில் உழைப்பாளர் தினமான மே தின விழா கொடியேற்றி பெயர் பலகை திறந்து வைத்து வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் N R T U C மாநில தொழிற்சங்க தலைவர் குமணன், N R T U C மாநில தொழிற்சங்க செயலாளர் தர்மாபுரி ராமமூர்த்தி கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி கொடியேற்றி பெயர் பலகையை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தர்மாபுரி செயலாளர் ஜனார்த்தனன், கிளை துணைத் தலைவர் சரவணன், பொருளாளர் ஹரிதாஸ், அமைப்பு செயலாளர் தயாளன், அகரம் தலைவர் சுந்தரமூர்த்தி, கூடப்பாக்கம் மாநில இணை செயலாளர் எத்திராஜ்லு, குமாரபாளையம் மாநில செயற்குழு உறுப்பினர் முத்து, கூனிமுடக்கு இணை செயலாளர் மாதவன், செயற்குழு உறுப்பினர் வேலு கலைமாறன், மண்ணாடிப்பட்டு மாநில செயற்குழு உறுப்பினர் கலியபெருமாள், களித்தீர்த்தால் குப்பம் குமார், ஆண்டியார்பாளையம் அம்பிகாபதி, மங்களம் வெங்கடேசன், சாத்தமங்கலம் ஐயனார், சோரப்பட்டு முரளி, பாண்டியன் நகர் மணிகண்டன், மூர்த்தி நகர் ஐயனார் உட்பட நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். மேலும் பல்வேறு இடங்களில் கொடியேற்றப்பட்டு பொதுமக்களுக்கு உணவு மற்றும் இனிப்புகள் ஆகியவை வழங்கி வெகு சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டது.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
இலவச மனைப்பட்டா கேட்டு சட்டசபையை முற்றுகையிட்ட மக்கள், சபாநாயகருக்கு எதிராக கோஷம். புதிய பேருந்து நிலையம் திறப்பு, நாளை முதல் பேருந்துகள் வந்து செல்லும். மஞ்சள் பையை பயன்படுத்த வலியுறுத்தி கடற்கரை சாலையில் மனித சங்கிலி, ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது மஞ்சள் பைகளை பிடித்து நின்று சாதனை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.